ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், rajini காதலித்த இரண்டு பிரபல நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். superstar rajinikanthும் நடிக்கும் பொழுது நடிகைகளுடன் காதல் வலையில் சிக்கியிருக்கிறார். rajini இரண்டு நடிகைகளை மனதார காதலித்தார். முதலில் ஸ்ரீதேவி. ரஜினியுடன் பதினாறு வயதினிலே தர்மயுத்தம், தனிக்காட்டு ராஜா, அடுத்த வாரிசு, பிரியா, நான் அடிமையில்லை போன்ற பல படங்களில் ஸ்ரீதேவிக்கு ஜோடியாக rajini நடித்துள்ளார். அந்த நேரத்தில் rajini ஸ்ரீதேவியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். அதற்கான பல ஏற்பாடுகளையும் செய்தார். பெண் பார்க்க கூட ஏற்பாடு நடந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இருவருக்கும் திருமணம் நடக்கவில்லை. ஸ்ரீதேவி ரஜினியை விரும்பிய விரும்பியதாக தெரியவில்லை. அடுத்து மிக முக்கியமாக rajini காதலித்தது நடிகை லதாவைத்தான். எம்ஜிஆருடன் பல படங்களில் நடித்த லதாவைத்தான் காதலித்தார். ஆயிரம் ஜென்மங்கள், சங்கர் சலீம் சைமன் போன்ற படங்களில் லதா ரஜினியுடன் நடித்தார். rajini லதாவை மிகவும் விரும்பினார், நேசித்தார். லதாவும் ரஜினியை விரும்பினார். ஏனோ தெரியவில்லை, இருவருக்கும் நடக்க இருந்த திருமணம் நின்று போய்விட்டது. rajini லதாவை காதலிக்கிறார் என்ற விவரம் அந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கு தெரிந்து எம்ஜிஆர் ரஜினியை தனது வீட்டிற்கு அழைத்து திட்டி அனுப்பி வைத்தார் என்ற செய்தியும் அந்த நேரத்தில் பத்திரிகைகளில் வந்தது. அந்த நேரத்தில் ரஜினிக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு சிறிது காலம் மனம் குழம்பி போய் மெண்டலாகவும் இருந்தார். நடிப்பதில் ஆர்வம் காட்டாமல் வீட்டில் உள்ள கண்ணாடிகளையெல்லாம் உடைத்தார். அந்த நேரம் இயக்குனர் பாலச்சந்தர் போன்ற நெருக்கமானவர்கள் ரஜினியை சமாதானம் செய்து சமரசம் செய்து வைத்து தொடர்ந்து பல படங்களில் நடிக்க வைத்தனர். கொஞ்ச நாள் மனநிலை சரியில்லாமல் பின்னர் சரியானவுடன் திரும்பவும் நடிக்க ஆரம்பித்தார். பின்னர் ரஜினியும் தனது துணைவியாக லதா என்பவரைத்தான் திருமணம் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.